தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் சமூக சமத்துவ மாநில மாநாடு மாநில தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. Dindigul மாவட்டம் Thomaiyarpuram பகுதியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா மற்றும் சமூக சமத்துவ மாநில மாநாடு நடைபெற்றது. மாநில தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் பிரிசில்லா பாண்டியன் முன்னிலையில் இந்த மாநாடு நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன், அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர்கள் Dindigul சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர் திருமாறன், புரட்சி பாரதம் கட்சி முதன்மை செயலாளர் ருஜேந்திரகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் மாநாடு ஒருங்கிணைப்பாளரும் மாவட்ட செயலாளருமான முத்து ரத்தினவேல் உள்ளிட்ட பலரும் விழாவில் கலந்து கொண்டனர்.
அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல போடியில பெரிய கலவரம் வந்துச்சு. நான் கேட்டது என்ன? நீதிக்காக ஒரு கொலை செய்திருக்கின்றார்கள், நீதி வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரை கைது செய்ய வேண்டும் என்று சொல்லி மக்களிடத்திலே சொன்னேன். அதில் ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்திலே ஊர் முழுக்க கிட்டத்தட்ட இருநூறு கிராமத்திலே ரோடு மறியல் செய்தார்கள். உண்மையான குற்றவாளியை கண்டிக்கும் வரை ஓய மாட்டேன் என்று சொன்னேன். அப்பொழுதும் திமுக ஆட்சிதான். நான் வீடு சென்ற பொழுது இவர்தான் கலவரத்தை தூண்டினார் என்று என்னை விஷத்தை தூவினார்கள். அதிலே தொண்ணூத்தி ஏழு நாட்கள் சிறையில் என்னை அடைத்தார்கள். அப்பொழுது மாநில இளைஞர் தலை இளைஞரணி தலைவராக பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தேன். ஆனால் தமிழ்நாடே அன்றைக்கு பற்றி எரிந்தது. ஆல் கம்யூனிட்டி எஸ்சி எஸ்டி எல்லாம் ஒன்னா சேர்ந்தாங்க. ட்ரெயின் ஓடல, பஸ் ஓடல, பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்துலயும் பஸ் ஓட விடல, எஸ்சி எஸ்டி அசோசியேஷன் ஓட விடல, எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எனக்கு போராடினார்கள்.
பல்வேறு வாய்ப்புகள் வந்தாலும் வாய்ப்புகள் வராவிட்டாலும் இரண்டு பேருமே தொடர்ந்து நமது மோடி அவருடைய கரத்தை பலப்படுத்த வேண்டும். ஒரு இடத்தில் இருந்தால் கடைசி வரை இருக்க வேண்டும் என்ற உறுதியோடு நிலைப்பாட்டோடு இருப்பவர் தான் ஜான் பாண்டியன் அவர்கள். நிறைய பேருக்கு ஆளை பார்த்தா பெரிய பெரிய உருவமா பார்த்தா நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனா கிட்ட போனா தெரியும், பச்சை புள்ள மாதிரி. இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொன்னா அப்படி செய்யக்கூடிய ஒரு நிக்கிற இடத்துல அப்படி நிப்பார் ஸ்ட்ராங்கா.
மரியாதைக்குரிய தலைவர் ஜான் பாண்டியன் அவர்களும் மரியாதைக்குரிய சகோதரி பிரிசில்லா பாண்டியன் அவர்களும் அன்பு அழைப்பிற்காக நாங்கள் சென்று அந்த குழந்தைகளை வாழ்த்தினோம். அவர்கள் இருவரையும் பார்க்கின்ற பொழுது அங்க தாய் பதினாறு அடி, தந்தை பதினாறு அடி பாய்ந்தால் முப்பத்தி ரெண்டு அடி பாய்கின்ற சிங்கங்களாக அருமை தம்பி நம்முடைய வியங்கோ பாண்டியனும் வினோலி நிவேதாவும் இருக்கின்ற பொழுது உண்மையிலே எங்கேயுமே சோடை போகாத தங்கங்கள். அவர் என்ன நினைக்கிறார் பேசுகின்ற சிங்கமாக வியங்கோ பாண்டியன் இருக்கிறார். அதே போல டாக்டர் வினோலி நிவேதா இருக்கின்றதை பார்க்கின்ற பொழுது ஈன்ற பொழுதில் பெரிதுவுக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்பதை போல திருமதி பிரிசில்லா பாண்டியன் அவர்களும் அருமைச்ச மரியாதைக்குரிய சகோதரர் ஜான் பாண்டியன் அவர்களும் பெருமை பெற வேண்டும். இறைவன் உங்களுக்கு வாழ்க்கையிலே எல்லா வளமும் நலமும் கொடுக்க வேண்டும். அந்த குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பாக இருக்க வேண்டும்.
சுதந்திரத்திற்கு முன்பும் சரி பின்பும் சரி சமுதாய ஏற்றப்பாடுகள் இன்னும் அகற்றப்படவில்லை என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. அத்தகைய ஏற்றத்தாழ்வுகள் கூடாது, அது மறைய வேண்டும் என்று குரல் கொடுத்து கொண்டிருப்பவர்தான் உங்களது மரியாதைக்குரிய தலைவர் என்று நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன்.
அன்பு பாராட்டுகின்ற அருமையான பண்பாளர். முதலிலே ஒரு கட்சியுடைய தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய அன்பு அன்பு அவ்வளவு அன்புகள் அன்பு செலுத்தக்கூடியவர். அது மட்டுமல்ல, தன்னை நம்பி இருக்கின்ற தொண்டர்களை உயிர் மூச்சு உயிரே போனாலும் சரி அவர்களுக்காக தன்னுடைய உயிர் உயிரை கூட தியாகம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த தொண்டர்களை காப்பாற்றுகின்ற அருமையான அற்புதமான தலைவர்.